Hello friends, welcome to my channel baby food magic. What's my baby ஈட்டுன்னு நிறைய பார்க்கலாமா? மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து மரவள்ளி கிழங்குல செஞ்ச அடை தான். இதோட ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், நான் கூடிய சீக்கிரம் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். பேபிஸ்க்கு மரவள்ளி கிழங்கு எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணலான்ட்டு நான் லாங் வீடியோ போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு பெஸ்ட் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தான். அடல்ட்ஸ் நாமளுமே எடுத்துக்கலாம், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இன்றைக்கி 11 o'clock ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து சப்போட்டா பழம். லஞ்சுக்கு பார்த்திங்க அப்படின்னா ராஜ்மா சாதம் தான். இது வந்து தூயமல்லி ரைஸ் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். இதோட ரெசிபியும் நான் சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதோடையே நான் ஒரு ஸ்பூன் வந்து சீட்ஸ் பவுடர் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வேணுங்கிறவங்க மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஜூஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து மாம்பழம் ஜூஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நான் பாதாம் பிசன்லாம் எதுவும் ஆட் பண்ணல. கிளைமேட் ரொம்ப கூலிங்காக இருக்கனால ஜஸ்ட் மாம்பழத்தை மட்டும் ஜூஸ் போட்டு கொடுத்தேன். ஈவினிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து நேந்திர வாழைக்காய் பவுடரில் செஞ்ச கஞ்சி தான். இது வந்து பேபிஸ் நல்ல வெயிட் கெயின் ஆகிறதுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம்லாம் இருக்குது. பேபிஸ்க்கு தேவையான நிறைய சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. இதோட ரெசிபி சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். பேபிஸ் நல்லா வெயிட் கெயின் ஆவாங்க. நைட் டின்னருக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து பார்லி இட்லியும் இதோட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினா சட்னி தான். இந்த சட்னி ரெசிபியும் சேனல் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் ஒன் டே ஃபுல்லாக சாப்பிட்டேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos.